எடுத்து வச்சுட்டு இந்த துணி வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னு சொல்லுங்க பாப்போம். ஸ்பெஷல்னா கொஞ்சம் என்னன்னு சொன்னால் இந்த துணி வந்து நாங்கள் இங்கே மீட்டர் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துனாங்க. அதனால கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னு சொன்னால் எங்களோட வீட்டு எலி வந்து வெட்டி வச்சிருக்கு. அதுவும் நல்ல ஸ்ட்ராங்கான அலுமாரிக்குள்ள வந்து நான் கதவை திறந்து விட்டுட்டேன். நாங்கள் இப்போ வந்து நாங்கள் இந்த ப்ளீட் பிடிச்சோம் தானே, இந்த ப்ளீட்டை வந்து நாங்கள் அயன் பண்ணுவோம். அப்போ கொஞ்சம் நல்லபடியாக நீட்டாக நிற்கும். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டொப் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டு. இதை ஹாய் ஹாய் ஹலோ வணக்கம், welcome to S S vlog. இன்றைக்கி எங்கள் சேனல் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் அஸ்மியோட பர்த்டேக்கு பிறகு வந்து இன்றைக்கு ஒரு தையல் வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன்னு. பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன தைக்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் டொப் தைக்க போகிறேன். டொப்புக்கு வந்து எடுத்து வச்சிருக்க துணியை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் எடுத்து வச்சிருக்கேன். இந்த துணி வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னு சொல்லுங்க பார்ப்போம். ஸ்பெஷல்ண்டா கொஞ்சம் என்னன்னு சொன்னால் இந்த துணி வந்து நாங்கள் இங்கே மீட்டர் இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எடுத்துனாங்க. அதனால கொஞ்சம் ஸ்பெஷல். ஏன்னு சொன்னால் வளமையாகவே வந்து துணி எல்லாமே ஒரு மீட்டர் நானூறுரூவா, அஞ்சூறுரூவா, அறநூறுவா, எழுநூறுவா, அஞ்சூறுவா அப்படின்னு போய்கொண்டே இருக்கும். ஆனால் இப்படி நான் வந்து ஒரு அஞ்சு ஆறு வகையான துணியை எடுத்தேன்னா அது வந்து மீட்டர் இங்கே வந்து இருநூற்றம்பது ரூபாய் போட்டு வித்த இடத்துல வந்து எடுத்தேன். இதை வந்து நான் விலைன்னு சொல்கிறேனே, இதில் வெக்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. எல்லாத்தையும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்க. இதையும் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இருநூற்றம்பது ரூபாய்க்கு எடுத்தேன்னா இப்படி வந்து எனக்கும் அக்காக்கும் அம்மாக்கும் அப்படியே ஒரே மாதிரி துணிகளில் வந்து நிறைய, அதாவது வந்து ஒரு இப்படி துணி சொன்னால் இப்படி துணியில வந்து ஒரு அஞ்சு மீட்டர், அக்காவுக்கு ரெண்டரை மீட்டர், எனக்கு ரெண்டரை மீட்டர் அப்படி துணி எடுத்தது. இது வந்து நிறைய காலமாக தைக்காம கிடக்குது. எப்படி போன வருஷமாக்கும், போன வருஷம் எடுத்திருப்பேன், இன்னும் தைக்காம வச்சிருக்கிறேன். இதைத்தான் இப்போ பார்க்க போறீங்க தைக்கிறத. இந்த தான் டொப் தைக்க போறேன். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ தொடக்க கொஞ்சம் எனக்கு வீடியோ தொடக்க தான் கொஞ்சம் கதை வருது. அதுக்கு முதல் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான கவலையில இருந்தேன். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய நாளை போய் இந்த அலுமாரிக்க போய் இந்த டொப் அளவு டொப் எடுப்போம்னு சொல்லி அளவு டொப் எடுக்க போன இடத்துல இங்க பாருங்க, இந்த டொப் ஒரே ஒரு தான் போட்டுனான். சரியா, இந்த டொப்போட நிலைமையை பாருங்க எப்படி கிடக்குன்னு. எங்களோட வீட்டு எலி வந்து வெட்டி வச்சிருக்கு. அதுவும் நல்ல ஸ்ட்ராங்கான அலுமாரிக்குள்ள வந்து நான் கதவை திறந்து விட்டுட்டேன் ஆமான்னு சொல்லி தான் பேசுறாங்க எல்லாரும். கதவை திறந்து விட்டபடியா எலி போயிருக்கு. இன்னும் என்னென்ன உடுப்பெல்லாம் வெட்டி வச்சிருக்கோம் தெரியல. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா போன வருஷம் அஸ்மின் பர்த்டேக்கு வந்து தச்சு ஒரே ஒரு கா தான் இந்த டொப் போட்டது. அதுக்கு பிறகு போடவே இல்லை, ஒரே ஒரு கா போட்டதோட இருக்கு. ஆனாலும் வந்து இந்த டொப் எனக்கு விட மனசுல என்ன செய்ய போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இந்த டொப்புக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு நான் போடுவேன். என்ன சொன்னா ஒரே ஒரு கா போட்டபடி கிடக்கு. இப்ப இதைத்தான் வந்து நாங்க வந்து அளவா வச்சு தைக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் இந்த டொப் எப்படி கட் பண்ணி எப்படி தைக்க போறோம்னு சொல்லி பார்ப்போம். ஓகே ஓகே அப்படியே வந்து இந்த டொப்பை பாருங்க, நான் தச்சு வச்சிருக்கிற ஒரு மாடலை பாருங்க. அப்படியே அப்படியே ரெடிமேட் மாதிரி எவ்வளவு அழகா தச்சு வச்சிருக்காங்க. கிட்ட காட்டுங்க, இந்த பாருங்க. அப்படியே பின்னுக்கு இந்த எனக்கு என்னட்ட இந்த மிஷினும் இருக்கு, ஓவர்லாக் மிஷினும் இருக்கு. அந்த மிஷினால எல்லாம் தச்சு எப்படி ஒரு ரெடிமேட் மாதிரியே அப்படியே தச்சு வச்சிருந்தேன். அநியாயம் போயிட்டு இப்படி எத்தனை வெட்டி வச்சிருக்கோம் தெரியா. இப்போ எல்லா அலுமாரி அலுமாரி ஃபுல்லாக உடுப்பெல்லாம் கிண்டிட்டு திருப்பி ஒரு அடுக்கி வைக்கணும். ஓகே, இப்போ வந்து நாங்கள் கட் பண்ணி தைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து டொப்புக்கு வளமையாக ரெண்டாம் அடிக்கிற மாதிரி இப்படி ரெண்டாம் அடிச்சு நாலாம் அடிச்சு வச்சிருக்கிறேன். சரியா, இப்போ வந்து அங்கே அளவு டொப்பை வந்து வைப்போம். ஓகே வாங்க, இப்போ என்ன செய்யறோம், பலமாக தான் மார்க் போட போகிறோம். இந்த டொப்பை பாருங்க, வடிவா தச்சிருக்கபடியாக அப்படியே மார்க் பண்ணி கொண்டு போகவே மீசி எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. ஓகே, இவ்வளோ தான் வேலை பாருங்க. டக்குன்னு வந்து நாங்கள் வந்து மார்க் பண்ணிட்டோம். ஓகே, இது வந்து கட் பண்ணுவோம். இது வந்து முன் கழுத்து.
பின் கழுத்தும் என்ன செய்யணும்னு சொன்னால் கட் பண்ணுவோம். ஓகே, இப்போ முன் கழுத்தை கட் பண்ணுவோம். இப்போ பின் கழுத்தை மார்க் பண்ணுவோம். ஓகே ஓகே இப்போ வந்து பொடி கட் பண்ணிட்டேன். இப்போ என்ன கட் பண்ண போகிறோம்னு சொன்னால் எங்களோட பைப்பிங்கும் மற்ற வந்து கையும் கட் பண்ணணும்னு சொன்னால் சரி. ஓகே, நான் வந்து கட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி கழுத்தை வச்சு போட்டு சதுரமாக வெட்டி போட்டு பிறகு தச்சு போட்டு தான் நான் வந்து கட் பண்ணுறேன். சரியா? இப்போ அதே மாதிரியே வந்து நான் கட் பண்ணுறேன். ஓகே, இப்போ கை வந்து நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தைக்க போகிறேன். வாங்க பார்ப்போம். கைக்கு நான் வந்து இப்போ நார்மலாக உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன். நார்மலாக வந்து எனக்கு இந்த லாபத்தில் ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து இப்போ கட் பண்ணிட்டேன். இப்போ வாங்க எப்படி தைக்கிறேன். ஓகே, வாங்க தைப்போம். முதலாவது என்ன தைக்க போகிறோம்னு சொன்னால் வளமாக தான் எங்களோட கழுத்தை வந்து நாங்கள் வந்து தைக்க போகிறோம். இதை இப்படி வச்சுட்டு ஓகே, கட் பண்ணி போட்டு நாங்கள் வந்து இதில் வந்து கட் போடுவோம். போட்டுட்டு பிரட்டி போட்டு தைப்போம். ஓகே, அப்படியே இதை மடித்து ஓகே, நாங்கள் இப்போ வந்து இதை தைச்சிட்டோம். கழுத்து வந்து தைச்சிட்டோம். இப்போ வந்து பின்னுக்கு நீட்டாக நாங்கள் வந்து கட் பண்ணுவோம். சரியா? ஓகே, இப்போ வந்து முன் கழுத்து தைச்சிட்டோம். அதே மாதிரி வந்து நாங்கள் பின் கழுத்து தைப்போம். ஓகே ஓகே இதையும் வந்து கட் பண்ணுவோம். ஓகே, இப்போ வந்து நாங்கள் இதை பிரட்டி எடுப்போம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த கத்தரிக்கோலை விட்டு நார்மலாக இப்படி இந்த மூலையெல்லாம் பிரட்டி எடுத்துட்டு இப்போ வந்து நாங்கள் தைப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கம் வந்து வச்சுட்டேன். இதையும் வந்து நாங்கள் கட் பண்ணி எடுப்போம். ஓகே, இப்போ கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து கழுத்து வந்து நாங்கள் வந்து ரெண்டும் தைச்சிட்டேன். இப்போ வந்து ரெண்டையுமே ஜாயின் பண்ணுவோம். அதே போல் மற்ற பக்கத்தையும் ஜாயின் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டோம். இப்போ வந்து நாங்கள் கை தைக்க போகிறோம். அப்புறம் கைக்கு வந்து முதல்ல என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை வெட்டி வச்சிருக்கிற இதை வந்து வெட்டி வச்சிருக்கிற இந்த துணியை வந்து நாங்கள் மடித்து தைக்க போகிறோம். ஓகே, இப்போ வந்து தைச்சிட்டோம். இதை வந்து இப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நாங்கள் இப்படி மடித்து மடித்து தைக்க போகிறேன். ஓகே, இப்போ வந்து நாங்கள் தைச்சிட்டோம் தானே. இது என்ன செய்யணும்னு சொன்னால் நாங்கள் அயன் பண்ணணும். இதே மாதிரியே வந்து நான் மற்றதையும் தைச்சு எடுக்கிறேன். ஓகே, வாங்க இப்போ வந்து நாங்கள் இந்த ப்ளீட் பிடிச்சோம் தானே, இந்த ப்ளீட்டை வந்து நாங்கள் அயன் பண்ணுவோம். அப்போ கொஞ்சம் நல்லபடியாக நீட்டாக நிற்கும். வேறு அயன் பண்ணாக்கும் அயன் பண்ணாக்கும் இருக்கிற வித்தியாசத்தை. ஓகே ஓகே இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ரீயில் தச்சு நாங்கள் வந்து அயன் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நாங்கள் வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் தைக்க போகிறோம். ஓகே, ஓகே, இப்படி தான் இந்த டோப்போட கை வரும். ஓகே, இதே மாதிரி மற்ற மற்ற பக்கத்தையும் தைப்பேன். வச்சுட்டேன். இதே நீ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இதை உள்ளுக்க வந்து இப்படி மடித்து தைப்பேன். இதே மாதிரியே மற்ற பக்கம் தைப்பேன். சரி, ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து நாங்கள் இது ரெண்டு சைடுமே தைச்சிட்டேன் இப்படியே கையை. இப்போ வந்து நான் ஜாயின் பண்ண போகிறேன். மற்ற பக்கம் தைப்பேன். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சைட் ரெண்டு நாங்கள் வந்து தைச்சிட்டேன். இப்போ என்ன செய்ய போகிறோன்னு சொன்னால் இந்த இதை வந்து நான் மடித்து தைக்க போகிறேன். தைப்பேன்.
ஓகே, இதை கீழே மடித்து தைப்போம். அதே மாதிரி மற்ற பக்கம் மடித்து தைப்போம். ஓகே, இப்போ வந்து இது தச்சு முடிஞ்சு இதுக்கு நாங்கள் வந்து பட்டன் தைப்போம். பட்டன் கொழுவுறதுக்கு வந்து போக்கி அடா இதுவும் சதி செய்யுது. ஓகே, இதை வந்து நாங்கள் பட்டன் தைச்சு வாரோம். ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டொப் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. உங்களை நான் போட்டுட்டு காட்டுறேன். வாங்க, நாங்கள் போட்டுட்டு காட்டுறோம்.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் டாப் தச்சு முடிஞ்சுது. பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி போட்டு இது வந்து வளமையை விட கொஞ்சம் வித்தியாசமாக இந்த கையெல்லாம் வச்சிருக்கேன். வந்து இந்த டோப்பை பார்க்க எப்படி சொல்லுங்க அப்போ ஒரு மாடல் டாப் மாதிரி கிடக்கு. நார்மலாக போடுற டாப்பை விட ஒரு கொஞ்சம் வித்தியாசமான ஒரு மாடல் டாப் மாதிரி இருக்குது. சரியா பார்த்தீங்களா? சைட் வெட்டு. அதுக்கு வந்து நான் வந்து டெனிம், அதாவது பிளாக் கலரில் ஜீன்ஸ் போட்டிருக்கேன். லெக் ஜீன்ஸ் போடல வந்து ஜீன்ஸ் போட்டிருக்கேன். ஜீன்ஸ் போட்டால் வந்து இன்னும் ஒரு அழகாக இருக்கும். பார்த்தீங்களா? கை கை மாடலில் பார்த்தீங்களா? பின்னுக்கு கழுத்து. ஓகே, எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா சரி. மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்க உண்மையாக எனக்கே வந்து பிடிச்சிருக்கு இந்த டாப். அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. பார்த்தா உங்களுக்கே தெரியும், ஒரு சின்ன பிள்ளை ஒன்று நிற்கிற மாதிரி, பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளை நிற்கிற மாதிரி இருக்கும். ஓகே, சும்மா நாக்களுக்கு சொன்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி நீங்களும் வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னால் இதே முறையில் வேணும்னா நான் தைச்சதை பார்த்து நீங்களும் தச்சுக்கொள்ளுங்க. அதோட வந்து நான் வந்து வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சுஜி. பாய்.